நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberuntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், ஆடி மாத ராசி பலன்கள் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை முப்பத்தோரு நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. நாலாம் தேதி ஆடி நாலு பௌர்ணமி திதி, ஆடி பத்தொம்போது அமாவாசை திதி வருகிறது. துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த தமிழ் மாதம் ஆடி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சூப்பராக இருக்குமா, சுமாராக இருக்குமா? கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா, பாதகமாக இருக்கின்றனவா? நேரம் நல்லா இருக்கா, இல்லை சரியில்லையா? அதாவது ராசிநாதன் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் பதினஞ்சு நாளும் பதினோராம் இடத்தில் பதினஞ்சு நாள் சூப்பர். குரு பகவான் எட்டில் இருந்த போதிலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு பார்வை கோடி நன்மை. பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது, ரெண்டாம் இடத்தை பார்க்குது, நாலாம் இடத்தை பார்க்குது, சூப்பர். அஞ்சில் சனி பகவான் இருக்கார். வக்ரகதியில் இருக்கிறதால ஒரு முன்மீட்டு பலனை செய்வார். அப்போ நாலாம் இடத்தில் இருப்பதாக ஒரு ஐதீகம். அப்போ சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி சாதகமாக இருக்கிறாரா? இல்லை. சனி பகவான் சாதகமாக இயங்கிக் கொண்டிருந்தவர் இப்பொழுது இந்த நூற்றி நாற்பது நாளும் வக்ரகதியில் இருக்கிற காலங்களில் அவர் உங்களுக்கு துளாராசிக்கு பாதகமாக இருப்பார். பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும், பிள்ளைகளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும், இப்படி ஏதாவது ஒரு தர்ம சங்கடங்கள் வரும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு இருக்கும். படிக்கிற பிள்ளைங்க படிப்பில் ஏதாவது அவங்களுக்கு அவங்க தேவைப்படுற கோர்ஸு கிடைக்காது, வேறு கோர்ஸ் கிடைக்கும். அப்புறம் அதை இதை மாற்றி அதை மாற்றின்னு சொல்லிட்டு அவங்கள திருப்திப்படுத்துறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும்.
இந்த ராகு பகவான் ஆறில் இருப்பது சிறப்பு, மாபெரும் சிறப்பு. அப்போது இந்த சனி பகவான் ஒருவரே உங்களுக்கு பாதகமான சூழ்நிலையில் இருந்தாலும் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. இப்போது ஒரு மனிதனுக்கு தொழிலோ உத்தியோகமோ நல்லா இருந்தால் தான் வருமானம் வரும். வருமானம் நல்லா வந்தால் வீடு சந்தோஷமாக இருக்கும். அப்போ பத்தாம் இடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் இடத்துல முக்கூட்டு கிரகங்கள் இருக்கின்றன. பதினஞ்சு தேதி வரைக்கும் ராசிநாதன் பத்தில் தான் இருக்கார். பதினஞ்சு தேதிக்கு பிறகு தான் பதினோராம் இடம் வருகிறார். இப்போ ராசிநாதனுடைய ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறதால உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் வேலையை பற்றியோ தொழிலை பற்றியோ அதில் எப்படி முனைப்போடு இருந்து சம்பாத்தியத்தை பண்ணுறதை பற்றியோ தான் உங்களுக்கு இருக்கும் வழியா அற்புதமான காலம். தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை, கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலம். பாருங்க, இந்த ஏழாம் இடத்து அதிபதி சு செவ்வாய் குருவோடு சேர்ந்து எட்டில் இருந்தாலும் ஏழுக்கு ரெண்டாம் இடம் குருவோடு சேர்ந்து இருக்கார். அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலம். எப்படி அப்படின்னா, அவங்க உங்கள் ஒன்று உங்கள் மனைவி அல்லது கணவன், அதான் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், வேலைக்கு போகிற இடத்துல வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும். அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை. வாழ்க்கை துணையால் ஆதாயமான ஒரு மா மாதம் இது அப்படின்னு சொல்லலாம். எட்டில் இருந்தாலும் ஆதாயத்தை தரக்கூடிய நிலை. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார், சூப்பர். குரு மட்டுமா பார்க்குறார், செவ்வாய் பார்க்குறார், சனி பார்க்குறார். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். செல்வாக்கு கிடைக்கும். உங்கள் சொல்வாக்குக்கு செல்வாக்கு கிடைக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய துளாராசி அன்பர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிட அறிஞர்கள், இன்னும் பிற வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம். சூப்பராக இருக்கும். ஷைன் பண்ணணும். இவ்வளோ நாளாக எங்கேயா இருந்த நீ, உன்னுடைய இவ்வளோ அசாத்திய திறமையை வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய தருணம் இது, காலகட்டம் இது அப்படின்னு சொன்னாங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும்.
மற்றபடி உங்களுக்கு நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பர். பணம் வருதுன்னு சொன்னால் அப்போ என்ன பண்ணோம்? ச நீங்கள் ஏதாவது ஒன்று செய்வீங்க, வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, இல்லை வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, வீடு கட்டுவீங்க, ஃப்ளாட்டு வாங்குவீங்க, இல்லை பிள்ளைகளை கல்விக்காக உயர்கல்வி படிக்க வைக்க செலவு பண்ணுவீங்க. இதெல்லாம் சுப செலவுகள். இப்போ நாலாம் இடம் சிறப்பாக இருப்பது தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி சனி வக்ரகதியில் இருக்கிறதால சில பிரச்சனைகளும் வரும். தேக ஆரோக்கிய பிரச்சனைகளும் சனி கெடுதல் பண்ணுவார், ஆனால் குரு நல்லது மட்டுமே செய்வார். அப்போ ரெண்டு கிரகங்களுக்கும் ஒரு போராட்டம் இருக்கும். சனினா நல்லது கெடுதல் பண்ணக்கூடிய நிலை, குரு நல்லது பண்ணக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி ஆறில் இருக்கும் ராகு பகவான் அற்புதமான பலனை தருவார். அஷ்டலட்சுமி யோகம், அதாவது எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லுங்கள். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட அணுகி இப்போ வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு போகலாம், சாதிக்க முடியும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, computer, laptop, electrical, electronical goods இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறவங்க, ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் அற்புதமான காலம். எதிரிகளே இருக்க மாட்டாங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வாழ்க்கை துணையால் ஆதாயம் கிட்டும் அப்படின்னு சொல்லிட்டோம். எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பத்தில் சூரியன் புதன் இருக்காங்க. இப்போ பதினோராம் இடத்து அதிபதி பத்தில் இருக்கிறதால அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் தொழில் உத்தியோகத்தில் கடன் கேட்குறீங்க, கேட்குற இடத்துல லோன் கிடச்சி உங்களுக்கு அனுகூலமாக நி நிலை ஏற்படும். அரசாங்கத்தால் ஆதாயம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். அவருக்கு கா காசு கேட்டிருப்பீங்க, தொழில் பண்ணணும், கொஞ்சம் காசு கொடுங்க, அதை எக்ஸ்டெண்ட் பண்ணணும், இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு அவர் கொடுப்பார். அப்படி தந்தையால் கூட நல்லது நடக்கக்கூடிய ஒரு நிலை. மனைவி வழி சொந்தங்களால் ஆதாயம். அதே நேரத்தில் உங்களுக்கு புதன் தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் கூட ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அரசியல்வாதிகளுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசி அன்பர்களுக்கு பனிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது மிக மிக சிறப்பு. செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே அதிகமாக இருக்கும். சுப செலவுகள் மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அசுப செலவு நடக்காதான்னா உங்கள் ஜனனகால ஜாதக அமைப்பு சிறப்பாக இருந்ததுன்னா அசுப செலவுக்கு இடமில்லை. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். பன்னிரெண்டாம் இடம் ப கேது இருக்கார், குரு பார்க்குறார், தூக்கம் இருக்காது, தூக்கம் இருக்காது. ஆனால் ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு சூழல். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசி அன்பர்களுக்கு தமிழ் தேதி பதினாலு பதினஞ்சு பதினாறு குறிப்பிடுகிறோம். ஆடி பதினாலு பதினஞ்சு பதினாறு சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. குறிப்பாக இந்த சுக்கிரன் பத்தாம் இடம் பதினோராம் இடத்தில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. இந்த கலை நுணுக்கங்கள், அதாவது இன்டீரியர் டெக்கரேஷன், மற்றபடி அழகு கலை நிபுணர்கள், பெயிண்டர்கள், ஓவியம் வரைபவர்கள், ஆர்ட் டைரக்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். அது மட்டுமா, வந்து சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய அத்துணை பேர்களுக்கும் சின்ன ஒரு லைட் பாயிலிருந்து ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்ட்லேருந்து நடிகர் நடிகை வரைக்கும் உங்களுக்கு நல்லது நடக்கும். சாதிக்கக்கூடிய ஒரு வாரம், சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாரம், சந்தோஷமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லணும். வாரம்னு சொன்னால் மாதம் அற்புதமாக இருக்கும். சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். சுக்கிரன் பத்தாம் இடம் பதினோராம் இடத்தில் இருப்பது மாபெரும் சிறப்பு. நினைத்த காரியம் கைகூடும். உங்களுக்கு உங்களுடைய திறமை வெளிப்பாடாகி உங்களுக்கு ரேட்டிங் கூடும், உங்களுக்கு புகழ் கூடும். அற்புதமான காலங்கள், சாதிக்கக்கூடிய ஒரு தருணங்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் அருமையான ஒரு மாதம், அமக்கலமான ஒரு மாதம். நேரம் நல்ல நேரம், கிரகங்கள் சாதகமாக செயல்படுகின்றன. தொழில், வருமானம், குடும்பம் சிறப்பாக அமையப்போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.